போதைப்பொருள் கடத்தல் குற்றத்திற்காக நாளை தூக்கிலிடப்படவுள்ள Malaysia வைச் சேர்ந்த பன்னீர்செல்வத்தின் மரண தண்டனையை நிறுத்துமாறு காமன்வெல்த் வழக்கறிஞர்கள் சங்கம் சி எல் ஏ சிங்கப்பூர் அரசாங்கத்திற்கு அவசர வேண்டுகோள் விடுத்துள்ளது. முப்பத்தி ஆறு வயதான பன்னீர்செல்வம் போதைப்பொருள் கடத்தல்காரராக செயல்பட்டதற்காக ஈராயிரத்து பதினேழாம் ஆண்டு குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டார். சிங்கப்பூர் போதைப்பொருள் துஷ்பிரயோக சட்டத்தின் கீழ் அவருக்கு கட்டாய மரண தண்டனை விதிக்க அந்நாட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. உண்மையான கடத்தல்காரர் பற்றிய தகவல்களை வழங்க அதிகாரிகளுடன் ஒத்துழைத்ததாக அவர் கூறியிருந்தார். ஆனால் மரண தண்டனையில் இருந்து அவரை தப்புவிக்கக்கூடிய கணிசமான உதவி சான்றிதழ் அவருக்கு வழங்க மறுக்கப்பட்டது. அவரது கருணை மனுவை சிங்கப்பூர் அதிபர் நிராகரித்தார். இந்நிலையில் சிங்கப்பூர் அதன் நடைமுறைகளை சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளுடன் இணைந்து சில குற்றங்களுக்கு கட்டாய மரண தண்டனை வழங்குவதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என சி எல் ஏ மீண்டும் வலியுறுத்தியது. போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படக்கூடாது என்றும் சி எல் ஏ நினைவூட்டியது.